ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மட்டன் ஈரல் சுக்கா செய்வோம். மண் சட்டி எடுத்திருக்கோம். மண் சட்டியில் எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கோங்க. அதுக்கு ஒரு 2 பல்லாரி வெங்காயம் இல்லாட்டினா 2 கையளவு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். 2 பச்சை மிளகாவும் நிறைய கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, நல்லா மணம் கொடுக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்துட்டு வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூனு இஞ்சி பூடு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூனு இஞ்சி பூடு பேஸ்ட்டு கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போது அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மட்டன் ஈரல் எடுத்து வச்சுருக்கோம். 1/4 கிலோ நல்லா கழுவி வச்சுருக்கோம். இந்த மட்டன் ஈரல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சுவரொட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த மட்டன் ஈரல்லாம் நம்ம அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிடணும். இந்த ரத்த சோகை எல்லாம் போயிடும். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை எடுத்து அதை கழுவிட்டு சேர்த்துருக்கோம். இதை நல்லா 5 நிமிஷம் கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுக்கணும். பிறகு திறந்துட்டு கிண்டி விடணும். இப்படி மாறி மாறி மூடி வச்சு திரும்ப ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி கிண்டி விட்டணும். எதுக்குன்னா ஈரல் உள்ள தண்ணி எல்லாம் வெளியே வந்துடும். வெளியே வந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகும். ட்ரை ஆனவுடனே இந்த நம்ம வந்து பொடிகள் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வத்தல் தூள் 2 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூனு, அப்புறம் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஈரலோட இந்த காரம் எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா திரும்பியும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இது நல்லா கலராக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச வத்தல் தூள், அதனால் மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈரல் வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடணும். இப்போ தீயை வந்து மிதமான தீயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுக்கிடணும். இது ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு தண்ணியெல்லாம் வற்றி வரணும். நடுவில் திறந்து திரும்பியும் கிண்டி விட்டுக்கிடலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்தில் சூப்பராக தக தகன்னு ஈரல் சுக்கா ரெடி ஆயிடுச்சா? இது வந்து அவ்வளோ ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு கடைசியில் ஹைலைட்டாக நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு இருக்குல்ல, அதை தோலோட கொஞ்சம் இடிகல்ல வச்சு நல்லா இடித்து அதை போட்டுட்டு கொஞ்சம் இந்த கறி மசாலா, சக்தி கறி மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டால் போதும். பக்காவாக இந்த ஈரல் சுக்கா ரைஸ் கூட சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.